ஒரு ஆணையோ பெண்ணையோ வாழ்க்கையில உணர்ந்து விட்டீர்களானால், இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, யாருமே உலகத்தில் நல்லவரோ கெட்டவரோ கிடையாது. இந்த ரிலேஷன்ஷிப், இந்த ட்ரஸ்ட் வந்து நமக்குள்ள இருக்கின்ற ஸ்ரத்தையோட மிரர். சும்மா எப்ப பார்த்தாலும் இல்ல இல்ல நான் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா காதலிச்சவன் என்னைய மாத்திட்டா சாமி, நான் ஒரு பையனை உயிருக்கு உயிரா காதலிச்சேன் அவன் என்னைய மாத்திட்டு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டா சாமி, இதெல்லாம் முழுக்க ஃப்ராடு, முழுக்க முழுக்க பொய். இந்த nineties kids nineties kids love failure story எல்லாம் நம்புறதுக்கு வேற எவனாவது இருப்பான், அவனை போய் பார்த்து பேசிக்கோங்க, சொல்லிக்கோங்க. உங்களுடைய சுயபச்சாதாப கதைகள் அனைத்தும் பொய். சுய பச்சாதாப கதைகள் சொல்லுகின்ற அனைவருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் செய்யப்பட வேண்டும், பிஞ்ச செருப்பு எடுத்து அடி அடின்னு அடிக்கிறது, அதான் செய்யப்படணும்.